السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وآتينا موسى الكتاب وجعلناه هدى لبني إسرائيل ألا تتخذوا من دوني وكيلا. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். நம்முடைய நாயகம் சர்தாரி ஆலம் ஷஃபீஉல் முதுனிபீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை நம்பிக்கை மாறாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், வலிமார்கள், இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நீங்காமல் உண்டாகட்டுமாக. கிருபையாளன் அல்லாஹு தஆலா இந்த ஜும்ஆவினுடைய நன்னாளில் என்ன நன்மைகளை நாடி நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோமோ அந்த நன்மைகளை பரிபூரணமாக சம்பூரணமாக அடைய பெற்ற நல்ல மக்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மையெல்லாம் சேர்த்து நல்லருள் பாலிப்பானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, கடந்த ஒரு வார காலமாக ஈரான் மீது இஸ்ரேல் அநியாயமான முறையில் போர் தொடுத்து அந்த நிகழ்வு, அதனால் ஏற்பட்டிருக்கின்ற பாதிப்புகள் உலகம் முழுவதும் அதனுடைய பாதிப்புகள் வந்து கொண்டிருப்பதை நாமெல்லாம் அறிந்து வைத்திருக்கின்றோம்.
இந்த நல்ல நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் மீண்டும் அதிகம் அதிகம் நாம் துஆ செய்து கொள்வோம். ஒரு சுதந்திரமான ஒரு பாலஸ்தீனம் மீண்டும் இந்த மண்ணில் மலர வேண்டும். உலகில் வாழுகின்ற எல்லா மக்களும் நிம்மதியான ஒரு வாழ்வை வாழ வேண்டும் என்கின்ற நல்ல ஒரு துஆவை இந்த ஜும்ஆவினுடைய நல்ல நேரத்தில் நாம் துஆ செய்து கொள்ளுகின்றோம். நம்முடைய துஆக்களை அல்லாஹ் கபூல் செய்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, பலஸ்தீன மக்கள் மீது கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து இஸ்ரேல் தொடுத்து வந்த அந்த தாக்குதல்கள், அதனால் இதுவரை மரணித்திருக்கின்ற அறுபது அறுபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள், அவர்களில் பல ஆயிரம் குழந்தைகள், பல ஆயிரம் பெண்கள், பல ஆயிரம் ஆண்கள் எல்லாம் ஷஹீதுகளாக அவர்கள் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் மாத்திரம் அறிந்து வைத்திருக்கின்றோம். அதை குறித்து இப்பொழுது பேசுகின்ற அந்த ஊடகங்கள் பேச மறுத்துவிட்டன. கடந்த ஆறேழு மாதங்களாக நடைபெறுகின்ற அந்த தாக்குதல், பலஸ்தீனத்தில் இருக்கின்ற பள்ளிக்கூடங்கள், மதரசாக்கள், மருத்துவமனைகள், பள்ளிவாசல்கள், அவைகளின் மீதெல்லாம் தாக்குதல் நடத்துகின்ற பொழுது மற்ற விஷயங்களை போன்று இதையும் ஒரு விஷயமாக செய்தியாக இந்த ஊடகங்கள் மற்ற மக்களெல்லாம் அதை பார்த்து படித்து கடந்து சென்று விட்டார்கள். ஆனால் அநியாயமான முறையில் ஈரானின் மீது இஸ்ரேல் தாக்குதல் தொடுத்தது என்பதை சொல்ல மறுத்து ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கின்றது, மருத்துவமனைகளின் மீது தாக்குதல் நடத்திவிட்டது என்று ஏதோ ஈரான் நாடு தவறு செய்ததை போன்று இந்த உலகத்தில் உண்டான எல்லா ஊடகங்களும் எல்லா செய்திகளும் அதை குறித்து பேசிக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது பேசுகின்ற அந்த ஊடகங்கள் அவர்கள் எங்கே சென்றார்கள்? கடந்த ஆறேழு மாதங்களாக பச்சிளம் குழந்தைகள் இன்றைக்கு வரை அவர்கள் குடிப்பதற்கு பால் இல்லாமல் அவர்கள் மடிந்து கொண்டிருக்கின்றார்கள். பலஸ்தீனத்தினுடைய வீதிகளில், பலஸ்தீனத்தினுடைய அந்த ஓரங்களில், நடைபாதைகளில் தன்னந்தனியாக அவர்கள் அமர்ந்து அழக்கூடிய அந்த காட்சிகள் இன்றைக்கு வரை, இந்த நிமிடம் வரை தன்னந்தனியாக அமர்ந்து அவர்கள் உண்பதற்கு உணவில்லாமல், குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாமல், சரியான ஒரு உறக்கம் இல்லாமலும் கூட அவர்கள் தங்களுடைய உடலால், உடல் அசைவுகளால் நடுக்கத்தை வெளிப்படுத்தி காட்டிக்கொண்டே இந்த நிமிடம் வரை இருந்து கொண்டிருக்கின்ற அந்த பச்சிளம் குழந்தைகளை பற்றி பேசுவதற்கு இந்த மண்ணில் யாரும் இல்லை. அந்த பாதிப்பு யாரால் உருவானது, அந்த பாதிப்பு யாரால் தரப்பட்டது, அது எப்படி உருவானது என்பதை கூட பேசுவதற்கு மனமில்லாமல் அவைகளையெல்லாம் ஒரு செய்தியாக அவர்கள் ஓரம் கட்டிவிட்டு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மருத்துவமனையின் மீது ஈரான் குண்டுமழை பொழிந்து விட்டது என்று சொல்லுகின்றார்கள். இதுவரை அப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை இந்த மண்ணில் யூதர்கள் அன்றைக்கும் செய்தார்கள், இன்றைக்கும் செய்து கொண்டிருப்பார்கள். அவர்களை ஒருபோதும் நம்பாதீர்கள் என்று குர்ஆன் சொல்லுகின்றது. ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதைத்தான் சொன்னார்கள். நாமெல்லாம் பிரபலமாக அறிந்த ஒரு ஹதீஸ், வஹாலஃபு அல் யஹூத வன் நஸாரா. ஆஷுராவினுடைய நோன்பை குறித்து நபி அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாவது நோன்பை குறித்து நபி அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, அந்த நாளில் நீங்கள் நோன்பு வையுங்கள், கபுலஹு யௌமன் வ பஅதஹு யௌமா, அதற்கு முன்னால் ஒரு நாள், அதற்கு பின்னால் ஒரு நாள் நோன்பு வையுங்கள் என்று சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வஹாலஃபு அல் யஹூத வன் நஸாரா, யஹூதிகளுக்கும் நஸாராக்களுக்கும் நீங்கள் மாறு செய்யுங்கள் என்றார். ஒரு அமல் செய்கின்ற பொழுது அல்லாஹுவால் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற பல ஆயிரம் நன்மைகளை நமக்கு எழுதி தருகின்ற, ஒரு ஆண்டினுடைய நன்மையை நமக்கு பெற்றுத் தருகின்ற அந்த நோன்பை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அமலை நமக்கு சொல்ல வருகின்ற பொழுது, நோன்பு நீங்கள் வையுங்கள், கபலஹு யௌமா வ பஅதஹு யௌமா, அதற்கு முன்னால் ஒரு நாள், அதற்கு பின்னால் ஒரு நாள், ஒன்பது பத்து அல்லது பத்து பதினொன்று இரண்டு நோன்பு வையுங்கள் என்று சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஹாலஃபு அல் யஹூத வன் நஸாரா, யஹூதிகளுக்கும் நசாராக்களுக்கும் நீங்கள் மாறு செய்யுங்கள் என்று தங்களுடைய திருவாய் மலர்ந்தருளுவார்களேயானால் இந்த யகூதிகள் அல்லாஹுவினுடைய சாபத்திற்கு எந்த அளவிற்கு உரித்தானவர்கள் என்பதை உணர்த்தி காட்டுகின்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹாலஃபு என்கின்ற அந்த வார்த்தை நமக்கு உணர்த்தி சொல்லுகின்றது. அல் குர்ஆன் ஷரீஃபினுடைய பதினேழாவது அத்தியாயம், பதினேழாவது அத்தியாயத்தினுடைய அந்த தொடர் வசனங்களை நீங்கள் வாசி வாசித்துக் கொண்டே வருவீர்களேயானால் பிரபா பிரபலமாக நாம் அறிந்த வசனங்கள், சுபஹான் அல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதுல் ஹராமில் மிஅராஜினுடைய இரவினுடைய நிகழ்வை குறித்து அந்த சூறாவில் அல்லாஹ் பேசுவதன் காரணத்தினால் சூரத்துல் இஸ்ரா என்ற அந்த சூறாவிற்கு பெயர் வைக்கப்பட்டிருக்கின்றது. குர்ஆன் ஷரீஃபினுடைய பதினேழாவது அத்தியாயம். அந்த அத்தியாயத்தினுடைய தொடர்ச்சியிலிருந்து நீங்கள் ஓதிக்கொண்டே அதை படித்துக் கொண்டே வருவீர்களேயானால் நான்காவது வசனத்திலிருந்து அல்லாஹ் தொடர்ந்து ஒரு சில வசனங்களில் சில விஷயங்களை அல்லாஹ் சொல்லுகின்றான். பனு இஸ்ரவேலர்கள் யார், அவர்களுடைய தன்மைகள் என்ன, அவர்களுடைய குணங்கள் என்ன என்கின்ற இந்த செய்தியை எடுத்துக்கொண்டு நீங்கள் குர்ஆன் உள்ளே செல்வீர்களேயானால் ஒரு வரியிலும் கூட அவர்களை நல்லவர்கள் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. ஒரு வரியிலும் கூட அல்லாஹ் அவர்களை நல்லவர்கள் என்று சொல்லவில்லை. குர்ஆன் ஷரீஃபில் வருகின்ற மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வரலாறில் தொடங்கி, ஹதரத் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய அவர்களுடைய வரலாறில் தொடங்கி, ஹதரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம், ஹதரத் மூசா அலைஹி ஸலாத்து.